முப்பது வருடங்களுக்கு மேலா முப்பது வருடங்களுக்கு மேலாக தளபதி ரசிகர் மன்றமாக இருந்து அதற்கு அடுத்தபடியாக தளபதி மக்கள் இயக்கமாக மாற்றப்பட்டு இன்று எங்கள் தலைவர் தளபதியுடைய அயராத உழைப்பில் தமிழக வெற்றி கழகம் எலெக்ஷன் கமிஷனராக எலெக்ஷன் கமிஷன் மூலமாக இன்று பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் அதை இன்று அறிவித்திருக்கிறார்கள். அந்த சந்தோஷத்தை அனைத்து மாவட்டங்களிலும் எல்லோரும் நாங்கள் அந்த சந்தோஷத்தை பொதுமக்களிடம், தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்களிடம் நாங்கள் அந்த சந்தோஷத்தை பரிமாறிக்கொள்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, இப்ப மாநாட்டுக்கு வந்து தயாராயிட்டீங்களா? மாநாடு எப்போது அந்த தி- திட்டமிட்ட தேதி நடத்துமா?
அவங்க போலீஸ் அதிகாரிக்கு அவங்க வந்து இன்னைக்கு சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன பிறகு முறைப்படி தலைவர் தளபதி அவர்கள் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
ஐயா, இது நெருக்கடியா பாக்குறீங்களா? இது ஒரு நெருக்கடியா பாக்குறீங்களா?
நாங்கள் இப்போ வந்து எங்களுடைய கட்சி தமிழக வெற்றி கழகம் இன்று வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த சந்தோஷத்தில் நாங்கள் இருக்கிறோம். அந்த சந்தோஷத்தை நாங்கள் கொண்டாடுற இதில் நாங்கள் இருந்து கொண்டு இருக்கிறோம். ஆகவே வேறு எதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்து அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது இப்போதைக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தலைவர் தளபதி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்
எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் மனு செய்திருந்தார். அந்த மனுவை பரிசீலித்த தேர்தல் ஆணையம் எங்கள் கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அதை தளபதி அறிவிச்சிருக்காரு. அதை கொண்டாடும் விதமாக எங்கள் ரசிகர்கள், தங்க கழக தோழர்கள் குமிந்து இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து சந்தோஷமா இருக்காங்க. எங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா முப்பெரும் அறிவிப்பு, முப்பெரும் விழா மாதிரி. ஒன்று கட்சி அறிவிச்சாரு, கொடி அறிவிச்சாரு. ரெண்டாவது பார்த்தீங்களா மாநாடு தேதி அறிவிச்சிருக்காரு. இன்னைக்கு கட்சி அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. தோழர்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எதிர்காலத்துல ஒரு மிகப்பெரிய நல்ல ஆட்சியா அந்த மக்களுக்கு அமையும். இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்காரு. இன்னும் பிறக்க போற குழந்தை குழந்தைகளுக்கும் ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியா எங்க தளபதி அவர்கள் இருப்பாருன்னு தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக எங்கள் தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாநாடு நடைபெறுவதற்கு போலீஸுக்கிட்ட நாங்கள் பர்மிஷனுக்கு லெட்டர் கொடுத்துருந்தோம். அதன் அடிப்படையில் அவர்கள் இருபத்தி ஒரு கேள்விகளை எங்களிடம் கேட்டார்கள். அதற்குண்டான பதில்களை நாங்கள் இன்று கொடுத்திருக்கிறோம். மேலும் அவர்கள் ஒரு ரெண்டு நாளில் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. போலீஸ் அதிகாரி மேல் அதிகாரிகிட்ட பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் சொன்ன பிறகு எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தேதிகளை அறிவிப்பார், தேதியை அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லைங்க, விக்கிரவாண்டியில் மாநாடு நடக்கிறதுக்கு தான் நாங்கள் பெர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுத்துருக்குறோம். அது அவங்க கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து பதில் கொடுத்துருக்குறோம். அதை வந்து மேலதிகாரிகிட்ட அவங்க பேசிட்டு நாங்கள் சொல்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொன்ன பிறகு தலைவர் தளபதி அவர்கள் தேதியை அறி அதிகபூர்வமாக அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்போ வந்து காலதாமதம் படுத்துறாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? அதான் காலதாமதம் படுத்துறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா குறுகிய காலமே இருக்குது.
இல்லை, அவங்க கொடுத்ததுக்கே நாங்கள் பதில் கொடுத்துட்டோம். அஞ்சு நாளில் கொடுங்கன்னு சொன்னாங்க. அதுபடி நான் திங்கட்கிழமை அந்த லெட்டரை வந்து ரிசீவ் பண்ணியிருந்தோம். இப்போ இன்னைக்கு வந்து அதுக்குண்டான இன்னைக்கு அஞ்சாவது நாள் இல்லைங்களா, திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி. அதனால் இன்னைக்கு அவங்க கிட்ட கொடுத்துட்டோம். அது சம்மந்தமாக அவங்க கலந்து மேலதிகாரிகிட்டெல்லாம் கலந்து ஆலோசித்துட்டு சொல்லுவாங்க நல்ல பதில் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
கொஞ்சம் நெருக்காதீங்க, பொறுமையா வாங்க.
இல்லைங்க, முதல்ல அனுமதி கிடைக்கட்டும். கிடைச்ச பிறகு தளபதி அவர்கள் எல்லாத்தையுமே விரிவாக உங்களுக்கு அறிக்கையாக நாங்கள் கொடுப்போம்.
நெருக்காதீங்க, நெருக்காதீங்க.